இப்போ வந்து நம்ம வந்து துணி ஐட்டங்கள்லாம் பாக்குறோம். அங்க பார்த்தது வேற, இங்க பாக்குறது வேற. ஓகே.
அப்படியே எதுக்கு ஏத்த மாதிரி கடை தான்.
பாருங்க. அதோட இது வேற மாடல்.
இது வேற மாடல்.
இது வேற மாடல், சூப்பரா இருக்கும் பாருங்க.
இதெல்லாம் அப்படியே நமக்கு ரவுண்ட் ஷேப்ல வர lace.
அந்த மாதிரிக்கா வச்சுக்கலாம். சாமி அலங்காரத்துக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். சாமி அலங்காரத்துக்கும் சூப்பரா இருக்கும்.
நம்ம வந்து சாரில வச்சு
சாரிக்கு வைக்க நான் அப்படியே வைக்கலாம். நம்ம வந்து ஃப்ராக்குக்கு வைக்கலாம். சாமி அலங்காரத்துக்கும் இது வைக்கலாம். நம்ம சூப்பரா இருக்கும். இதுல பாருங்க மாடல், எல்லா மாடலுமே இருக்கு. எல்லா மாடலுமே இருக்கு. இது பாருங்க, இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கும். பெருசு வரையும் இங்க பாருங்க.
வரையும் இருக்கு.
எல்லா மாடலுமே இருக்கும்.
எல்லா மாடலு, எல்லா கலர்ஸ், எல்லா டிசைன்.
டிசைனும் இருக்கும். இது எல்லா மாடலுமே இருக்கும் உங்களுக்கு. இங்க பாருங்க, பெருசு, சின்னது. இது என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க நெக்லஸ் மாதிரியா டிசைன் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஆமா, இதுல நம்ம வந்து நெக்லஸ்
நெக்லஸ் மாதிரியே சாமிக்கு டிசைன் பண்ணிக்குவாங்க, நாமளும் பண்ணிக்கலாம். இது அந்த மாதிரி இது சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. சின்னதுல இருந்து பெருசு வரையும் பாருங்க. எல்லா கலர்ஸுமே செட்டா வேணும்னாலும் செட்டா கிடைக்கும் உங்களுக்கு.
நம்ம பீஸ், ஒரு பீஸ் வேணும்னா கூட வாங்கி
ஒரு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ஹோல்சேல் பிரைஸ் தான். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கும் இதெல்லாம் பாருங்க. இது நீங்க ஆரி ஒர்க்கும் பண்ணிக்கலாம். நம்ம சாமிக்கு அலங்காரம் பண்ணிக்கலாம். நம்ம சாமிக்கு வாங்கி கொடுக்கறதுனாலும் கொடுத்துக்கலாம். இது பாத்தீங்கன்னா துணி சூப்பரா இருக்கும். இது நீங்க ஹோல்சேலா எடுக்கையில உங்களுக்கு ரேட்டு கம்மியா தான் வரும். 68 ரூபாயில இருந்து 42 ரூபா வரையும் இருக்குது. 42 ரூபா, 38 ரூபா வரையும் இருக்கு. 25 ரூபா வரையும் நம்ம கிட்ட பிளவுஸ் இருக்குது.
பிளவுஸ் வந்து ஸ்டார்டிங் 25.
25 ரூபாயில இருந்து இருக்குது. பட் இது நல்லா இன்னும் சூப்பரா இருக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி எடுத்துக்கலாம். இது வந்து நீங்க செட்டாவும் எடுத்துக்கலாம். கலர் செட்டும் இருக்குது. இதுல தனித்தனி பீஸா வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
தனித்தனி பீஸ்.
தனித்தனி பீஸா வேணாலும், எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். துணி கேரண்டி, நல்லா சூப்பரா இருக்கும். துணி சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. போடுறதுக்கு நல்லா இருக்கும். ஹோல்சேல் பிரைஸ். நீங்க வெளியில எடுக்கிறத விட இங்க துணி சூப்பரா இருக்கும் நம்ம கிட்ட. இது பாருங்க, தாவணி. இது ஷாலு.
ஷால்.
ஸ்டார்டிங் ரேட்ல இருந்து. ஆமா, இது பாருங்க, ஷாலு சூப்பரா இருக்கு.
ஷால்லாம் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங்?
ஷால் வந்து 45 ரூபாயில இருந்து 60 ரூபா வரையும் இருக்குது. 90 ரூபா வரையும், 150 ரூபா அந்த ரேஞ்ச் வரையும் இருக்குது. இது பாருங்க, popcorn blouse.
Popcorn blouse.
Wholesale price.
Expand ஆகுங்களா?
ம்.
இல்ல, எக்ஸ்பெண்ட் ஆகுமான்னு கேக்குறேன்.
நல்லா இருக்கும் பாருங்க.
ஓ, அதுதான் நான் கேட்டேன். இந்த மாதிரி இழுக்கிற
ஆமா, நமக்கு லப்பர் மாதிரி நம்ம எப்படி போட்டுக்கலாமோ அப்படி போட்டுக்கலாம். எல் சைஸ்ல இருந்து எம் சைஸ் வரையும் இருக்கும். டிசைன் எல்லா டிசைனுமே கிடைக்கும் நம்மளுக்கு.
எல்லா டிசைன்ஸுமே இருக்கு.
இந்த பாருங்க, இது puff model.
Puff model.
Puff model. இங்க பாருங்க, பஃப் மாடல்.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கும். இது பஃப் வச்சது.
ஜாக்கெட் நல்லா இருக்கும் இது.
வெஸ்டர்ன் டைப்ல பிளவுஸ் வேணும்னா இந்த மாதிரி
நம்மளுக்கு அர்ஜென்டா வேணும், இந்த மாதிரிக்கா போட்டுக்கிறதுக்கு இப்ப ரெடிமேடு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 130 ரூபாயில இருந்து 125 ரூபா வரை இருக்குது. பாருங்க பிளவுஸ்.
ஓ, Embroidering போட்ட மாதிரி.
Wholesale, aari work blouse. ஒரு பீஸ் ரெண்டு பீஸும் கிடைக்கும். பட் நம்ம வந்து அதிகம் இது ஹோல்சேல் தான்.
ஹோல்சேல்.
ஹோல்சேல் தான். ஹோல்சேல் ரேட்டு உங்களுக்கு இல்லைன்றதுக்காக நாங்க ஒன்னு ரெண்டு கொடுப்போம்.
கஸ்டமர் இல்லைங்கிறது
இது பாருங்க, இதெல்லாம் வந்து ரீட்டெயில் ரேட்டு. ரீட்டெயில்னா வர கஸ்டமருக்கு ஒன்னு ரெண்டு இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல? அதனால அப்படி கொடுப்போம். இது வந்து அப்படியே செட்டு செட்டா தான் கொடுப்போம்.
இது வந்து அப்படியே பாக்ஸ்.
பாக்ஸா தான். கடைக்காரங்கெல்லாம் வந்து நம்ம 125 ரூபா வரையும் நம்ம அவங்களுக்கு கொடுப்போம். ரேட்டு நல்லா இருக்கும், துணியும் சூப்பரா இருக்கும். மாடல். இது பாருங்க, உங்களுக்கு செம்மையா இருக்கும் துணி. இது பாருங்க.
சூப்பரா இருக்கு.
துணியும் நல்லா இருக்கும்.
1 மீட்டர் நல்லா அகலமா.
1 மீட்டர், 1 மீட்டர் வரும். ஆமா, 1 மீட்டர் வரும்.
முதல்ல இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் பிளவுஸ்ல கொஞ்சம் கம்மியா தான் வரும்.
ஆமா.
பாடியா இருக்கிறவங்களுக்கு ஸ்டிச் பண்ண
பத்தாது. அதனாலயே இது பாருங்க, உங்களுக்கு 68 ரூபாய்.
எத்தனை பீஸ் வரும்?
25 பீஸ் வரும்.
25.
ஹோல்சேலா எடுத்தா இது பாத்தீங்கன்னா 68 ரூபாய் வரும். ஆனா இது லைனிங் போட தேவையில்லை.
லைனிங் போட தெரியும்.
தேவையில்லை, சூப்பரா இருக்கும். இதெல்லாம் பாருங்க.
வரும்.
இது பாருங்க, இதெல்லாம் வந்து இப்போ வந்த மாடல் தான்.
Model Black and white combination.
ஆமா, இது வந்து ப்ளூ, இது பிளாக் அண்ட் ஒயிட். இங்க பாருங்க. ஆனா எத்தனை வாட்டி நீங்க தண்ணியில போட்டாலும் அப்படியே இருக்கும். இது பாருங்க, இந்த சுருங்காது, சாயம் போகாது, அப்படியே இருக்கும்.
சுருங்காது. நிறைய
மெட்டீரியல், ஆமா, ஃபுல்லா நிறைய நம்ம கிட்ட எப்பவும் ஹோல்சேல் வந்துகிட்டே இருக்கும். இங்க பாருங்க, மல்மல் காட்டன்.
மல்மல் காட்டன்.
மல்மல் காட்டன் இது.
சாரி.
ம், மல்மல் சாரி.
635 பாயிண்ட் வந்து வருது.
ஆமா, ஜாக்கெட்டோடயே இருக்கும் இதுல.
பிளவுஸோடயே வந்துருது.
பிளவுஸோடயே இருக்கும் இதுல. இது உங்களுக்கு கம்மி. பட் இது கட்டுறதுக்கு நல்லா இருக்கும் சாரி. சூப்பரா இருக்கும் இதெல்லாம். செம்மையா இருக்கும். இந்த சாரி எல்லாம் சூப்பரா இருக்கும். அது மாதிரி பிளவுஸ் பாருங்க, பிளவுஸ்.
இதெல்லாம் இந்த பட்டு சாரி.
பட்டு சாரிக்கு கொஞ்சம் பத்தல அப்படின்னா, இதுல டிசைன் நம்ம அது வேணாம், இதுலயே நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா இதை எடுத்துக்குவாங்க. இது பாருங்க, இது வந்து காட்டன். இது கலம்கரியிலேயே நாலு ரகம் இருக்கு நம்ம கிட்ட. 60 ரூபாயில இருந்து 85 ரூபா வரையும் இருக்குது.
85 ரூபாய் வரை இருக்கு.
85 ரூபா வரையும் இருக்குது.
இதெல்லாம் அப்படியே கட்டா எடுத்துக்கலாம்.
கட்டாத்தான் எடுக்கணும்.
எத்தனை பீஸ் வரும்?
25 பீஸ் வரும்.
25.
25 பீஸ், 25 பீஸ் தான். இல்ல, கலம்கரியிலேயே 62 ரூபாயில இருந்து இருக்குது.
எல்லாமே ஒரு மீட்டர் பிளவுஸ் தான்.
ஆமா, கலம்கரி பிளவுஸ். இது பாத்தீங்கன்னா தாவணி. தாவணி பாக்குறீங்க.
ஹாஃப் சாரி மட்டும்.
ஆஃப் சாரி, ஆஃப் சாரி வேணும் அப்படின்னா
நிறைய பேர் வந்து அந்த சாரியில பிளவுஸும் தைச்சிடுறாங்க.
Blouse. தச்சிடுறாங்க.
சாரிக்கு எப்படி எடுக்கிறது அப்படின்னு
எடுக்கிறதுன்னு தெரியாது. அதனால இது ஆஃப் சாரி. இங்க பாருங்க, ஆஃப் சாரி தாவணி. 2.5 மீட்டர் இருக்கும் உங்களுக்கு. தாராளமா 2.5 மீட்டர் இருக்கும்.
நல்லா heavy work.
Heavy work. Vichitra print இந்த துணிக்கு பேரு. துணி சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. சாயம் போகாது, நல்லா இருக்கும் இது. அவ்வளவு ஸ்மூத்தா இருக்கும் பாவாடை. இந்த புடப்பா இருக்கும், அந்த மாதிரிக்கெல்லாம் இருக்காது. இது பாத்தீங்கன்னா ஆறு பாட்டு. ஆறு பாட்டே பாருங்க, எவ்வளவு பெருசு வருதுன்னு. இது ஆறு பாட்டு.
டிசைன்லாம் கொடுக்குறீங்க.
டிசைன் வந்திருக்கும். உள்ள வந்து சிக்சாக் அடிச்சிருப்பாங்க. உள்ள பாத்தீங்கன்னா சிக்சாக் அடிச்சிருப்பாங்க. சிக்சாக் அடிக்காம இருக்கும். ஓவர்லாக் போட்டுருவாங்க. உள்ள ஓவர்லாக் போட்டிருப்பாங்க. இது பாருங்க, இது எட்டு பாட்டு.
எட்டு பாட்டு.
எட்டு பாட்டு. இது நீங்க கடையோட ரேட்டு, நீங்க வெளியில போய் எடுக்கணும். நம்மள்ட்ட ஹோல்சேல் பிரைஸ். இது நம்மளோட தயாரிப்பு. எட்டு பாட்டே பாருங்க, எவ்வளவு பெருசா இருக்குன்னு. நீங்க ஒரு ட்ரிப் ஒரு பாவாடை எடுத்துட்டு போய் கட்டினீங்கன்னா அடுத்த ட்ரிப் பாவாடை எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க. அந்த மாதிரிக்கா இருக்கும் பாவாடை. சூப்பரா இருக்கும் இது நம்ம கிட்ட.
பெருசா இருக்கும்.
பெருசா இருக்கும். அது மாதிரி இது ஏழு பாட்டு.
ஏழு பாட்டு.
இது ஏழு பாட்டு. இது எங்களோட தயாரிப்பு தான். எங்க சொந்த தயாரிப்பு இது. துணி நாங்களே இது பண்ணி தைக்கிறோம். பாருங்க, சூப்பரா இருக்கும். இது ஏழு பாட்டு. ஏழு பாட்டு நல்லா அகலமா தான் வரும். பாவாடை நைட்டி. இது எங்களோட சொந்த தயாரிப்பு தான். நைட்டி இது எங்க சொந்த தயாரிப்பு தான். சூப்பரா இருக்கும் இது.
லைனிங் இல்ல, பிளவுஸ்.
லென்த்தும் நல்லா இருக்கும். இது பாருங்க, XXL. மத்த நீங்க எங்க எடுத்தீங்கனாலும் சுருங்கும், சாயம் போகும். நம்மளது வந்து எல்லா டைப்புமே இருக்குது.
டைப்.
XL, XXL, L எல்லாமே இருக்குது.
மாடல்.
மாடல் எல்லா டைப்புமே இருக்குது. எல்லா டைப்புமே இருக்கு. நான் எல்லா டைப்புமே உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, இது ஒரு டைப்பு. இது பாத்தீங்கன்னா நீங்க நைட்டியாவும் யூஸ் பண்ணிக்கலாம், அம்பர்லா மாதிரியாவும் போட்டுக்கலாம். அந்த மாதிரிக்கா மாடல் இது. சூப்பரா இருக்கும் இது.
ஏன் வெளியே போனாலும் யூஸ்
வெளியில பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் மெட்டீரியல் சூப்பரா இருக்கும். உங்களுக்கு 190, 195 ரூபாயில இருந்து 280 ரூபா வரையுமே இருக்குது. நம்ம கிட்ட 280 ரூபா வரையுமே இருக்குது. இது பாருங்க, துணி சூப்பரா இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. டிசைன் நல்லா இருக்கும். டிசைன் பாருங்க. இது பாருங்க, நெட்டேடு பிளவுஸ். நெட்டேடு பிளவுஸா எடுத்துக்கலாம், அம்பர்லா தச்சுக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஃப்ராக் நீங்க எது பண்ணாலும் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்க சாரியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, துணி சூப்பரா இருக்கும். அவ்வளவு அருமையா இருக்கும். பேஸ் சில்க்குன்னு சொல்றாங்கல்ல, அதோட இது ஹெவி.
ஹெவி.
ஹெவி ஹெவி சூப்பரா இருக்கும் இது. இது பாருங்க, மீட்டர் வந்து உங்களுக்கு 250 ரூபாயில இருந்து 200 ரூபாய் வரையும் இருக்குது அது. இது பாருங்க, இது 250 ரூபா வரையும் தான் இருக்கும். சூப்பரா இருக்கும். இது பாருங்க, லெஹங்கா தைக்கிறாங்கல்ல, லெஹங்காவுக்கு இது செம்மையா இருக்கும். உங்களுக்கு ஃப்ராக்கு, லெஹங்கா இது எல்லாமே அதே தான். அங்க பாருங்க, இந்த ஐட்டங்கள் எல்லாமே அதே தான். ஃபுல்லா எம்ப்ராய்டிங் ஒர்க் மாதிரி.
எம்ப்ராய்டிங் ஒர்க்.
ஆமா.
இது வந்து
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கும். அது சூப்பரா இருக்கும் இது.
பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு நியூ டிசைன். ஆமா, இப்போ நம்ம கிட்ட அடிக்கடி புதுசு வந்துகிட்டே இருக்கும். பழையது நாங்க வச்சிருக்க மாட்டோம். எல்லாமே புதுசா நியூவா வந்துகிட்டே இருக்கும். ஸ்டாக் சரக்குலாம் நம்ம கிட்ட நிக்காதீங்க. பாருங்க, இது எல்லாமே இப்போ வந்ததுதான். இது நீங்க பிளவுஸா யூஸ் பண்ணிக்கலாம், அம்பர்லா யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இது அம்பர்லா தைக்கல, கீழே பாருங்க, பார்டரோட வரும்.
ஹெவி ஒர்க்.
பார்டரோட இருக்குது.
அதான் நீங்க சொன்ன மாதிரி சாரிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், லெஹங்காக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ராக்குக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சாரிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். எது வேணாலும் நீங்க பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கும்.
நம்மளோட கிரியேட்டிவிட்டி பொறுத்து.
ஆமா, இது பாருங்க.
இதெல்லாம் ஃபேன்சி.
பாந்தினி மாடல் மாதிரி இருக்கும்.
பாந்தினி மாடல்.
பாந்தினி மாடல் பாருங்க, சூப்பரா இருக்கும்.
செமையா இருக்கு.
செம்மையா இருக்கு. சாரிக்கே எடுத்துட்டு போறாங்க, சாரிக்கு எடுத்துட்டு போறாங்க, சுடிதாருக்கு எடுத்துட்டு போறாங்க.
சாரிக்கு எடுத்துட்டு போறேன்.
இப்ப நீங்க 1 மீட்டர் வெட்டினீங்கன்னா பிளவுஸ், 2 மீட்டர் வெட்டினா சுடிதாரு, 3 4 வெட்டினீங்கன்னா அம்பர்லா கட்டிங். இதே 5.5 மீட்டர் கட் பண்ணீங்கன்னா சாரி.
சாரி.
எந்த மாதிரி வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிதான் எங்க துணி நம்ம கிட்ட அப்படியே தான் இருக்கும். நீங்க எந்த மாதிரிக்கா யூஸ் பண்றீங்களோ அந்த மாதிரி. இது பாருங்க, லெஹங்கா வச்சுக்கலாம்.
டபுள் கலர் வர மாதிரி.
டபுள் கலர் இது லெஹங்கா நீங்க தச்சுக்கலாம். ரேட்டு ரொம்ப சீப்பா கிடைக்கும். இது பாருங்க, அழகா இருக்கும்.
ஓ, இதுதான் ஃபேன்சியா?
ஆமா ஆமா, செம்மையா இருக்கும்.
சூப்பரா இருக்கு. சாரி மாதிரி கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
சாரி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஹெவியா போய் நெட்டேடு சாரி எடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. 5.5 மீட்டர் கட் பண்ணீங்கன்னா சாரி.
அவ்வளவுதான்.
இதுலயே ஜாக்கெட்டு நம்மளே டிசைன் பண்ணிக்கலாம். நாமளே டிசைனர் ஆயிடலாம். வேற ஒண்ணும் இல்லை. பாருங்க, சூப்பரா இருக்கும்.
செமையா இருக்கு.
செம்மையா இருக்கும் இதெல்லாம். இது பாருங்க,
எல்லா கலருக்கும் இருக்கு. டார்க் கலர்ஸ்ல இருந்து லைட் கலர்ஸ் வரை இருக்குது.
எல்லா கலர்ஸும் எல்லா கலருமே இருக்கும். சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, உங்களுக்கு பார்டர் வச்ச மாதிரி இருக்கும். பட் ஒயிட் கலர். ஒயிட் கலர்னா கூட நீங்க சாரியாவும் யூஸ் பண்ணிக்கலாம், அம்பர்லாவும் யூஸ் பண்ணிக்கலாம், லெஹங்கா பண்ணிக்கலாம், எது வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பிளவுஸ் இப்ப ஒயிட் சாரி கேக்குறாங்கல்ல, ஒயிட் சாரி பண்ணிக்கலாம்.
ஆமா.
லெஹங்காவை யூஸ் பண்றாங்கல்ல, லெஹங்கா யூஸ் பண்ணிக்கலாம். என்ன வேணாலும் நீங்க பண்ணிக்கலாம். இது பாருங்க, இதுல இன்னொரு மாடல். இதுல ஏகப்பட்ட மாடல் இருக்குது. இதுலயே நீங்க ஒயிட்னா நிறைய மாடல் இருக்கு.
ஒயிட்லயே நிறைய மாடல்ஸ் இருக்கு.
இங்க பாருங்க, ஒயிட்லயே ஏகப்பட்ட மாடல் இருக்கும். சூப்பரா இருக்கும் இது. இது கிளாஸ், இது பாருங்க, சூப்பரா இருக்கும். இதுவும் கிளாஸ் ஐட்டம். இது பாருங்க, நெட்டேடு டைப்பு.
இந்த டைப்.
நெட்டேடு நெட்டுன்னா இது ஃபுல் நெட்டு, உங்களுக்கு அந்த இதா தெரியாது.
ஓ,
பாருங்க, கண்ணாடி மாதிரி தெரியாது. நெட்டுனா உங்களுக்கு கண்ணாடி மாதிரி இருக்கும்.
அதான் ஃபுல்லா டிசைன் ஒர்க் வந்துருது இல்லைங்க?
டிசைன் ஒர்க் இது. ஆமா, இது சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கு.
இது பாருங்க, இதுக்கு பேரு விசித்ரா பிரிண்ட்னு சொல்லுவாங்க. இது சாரியா யூஸ் பண்ணிக்கலாம்.
இது சாரியா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெட்டீரியல்ஸ் நம்ம யூஸ் பண்றதை பொறுத்து தான்.
சாரியா யூஸ் பண்ணிக்கலாம். பொறுத்து இருக்குது, நம்ம எப்படி கட்டிக்கிறோம், நம்ம எப்படி அதை யூஸ் பண்றோம். இங்க பாருங்க, பிளவுஸ் பண்ணிக்கலாம், சுடிதாருக்கு வேணாலும் சுடிதாருக்கு பண்ணிக்கலாம்.
பிளவுஸ்க்கு வேணும்னாலும் பிளவுஸ்க்கு எடுத்துக்கலாம். ஃப்ராக்
ஆனா சரள 1 மீட்டர் எடுத்தீங்கன்னா பிளவுஸ். 2 மீட்டர் கட் பண்ணா சுடிதாரு, 2 2.5 எடுத்தீங்கன்னா சுடிதாரு. அதே 5.5 மீட்டர் எடுத்து சாரியா பண்ணிக்கலாம். 5.5 மீட்டர்ல அம்பர்லாவும் தைக்கிறாங்க எடுத்து. என்ன மாதிரி நீங்க யூஸ் பண்றீங்களோ அதை பொறுத்து இருக்குது. இது ஹெவி வெல்வெட்டு. வெல்வெட்லயே உங்களுக்கு ஜம்கி ஒர்க் இருக்கும்.
சரி.
ஜம்கி ஒர்க் இருக்கும். இது பாருங்க, இதுவுமே எல்லாமே ஜம்கி ஒர்க் தான்.
ம்.
இது குர்தா மாதிரி தைக்கிறாங்கல்ல, அது மாதிரி தைச்சுக்கலாம். லெஹங்கா பாவாடை தைச்சுக்கலாம்.
ம்.
இது சூப்பரா இருக்கும். துணி பாருங்க, செம்மையா இருக்கும் இதெல்லாம். ரேட்டு உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ், ஹோல்சேலா கிடைக்கும் உங்களுக்கு.
ம்.
எதுவுமே வந்து ரீட்டைல் ரேட்டு இந்த மாதிரி எல்லாம் கிடையாது. எல்லாத்துக்குமே நம்ம ஹோல்சேல் பிரைஸ் தான் போடுவோம். மற்ற வெளியில எடுக்கிறதோட.
அதிகமா.
இது பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெல்வெட்டு.
ம். வெல்வெட்.
இது சாமி அலங்காரம் பண்ணுவாங்க, நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இது உங்களுக்கு சூப்பரா இருக்கும்.
ஆ. ஓகே. வெயிட். ம்.
ஹோல்சேல் பிரைஸ் தான்.
ம்.
ரயானு.
ரயன்.
ரயானு, ரயான்லயும் இருக்கு, காட்டன்லயும் இருக்குது. சூப்பரா இருக்கும் இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கும்.
நல்லா இருக்கு ஹெவி ஒர்க்ல.
ஹெவி ஒர்க்கு, துணி நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம்.
டெய்லி யூஸ்க்கு நல்லா இருக்கும். டெய்லி நீங்க எப்படி போட்டீங்கன்னாலும் நல்லா இருக்கும்.
ம்.
இது கருப்பு கலரு. இது பாருங்க, ப்ளூ பாருங்க. இது பாருங்க, ஹோல்சேல் பிரைஸ் தான்.
நல்லா.
துணி இது வந்து காட்டன்.
ம்.
லேஸு.
ஆ.
காப்பர்ல இருந்து இது டிசைன்ல, இது டிசைனுக்கு ஒன்று ஒன்றும் இருக்கும். எல்லா காப்பருமே டிசைனுக்கு ஒன்று ஒன்று இருக்கும். இங்க பாருங்க, இது டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் மட்டும் இருக்காது, எல்லா டிசைனும் இதுலயே அமைஞ்சுக்கும்.
ம். ஓ! காப்பர்னா இதுல வந்து நெறைய கலர்ஸ், டிசைன்ஸ்.
எல்லா கலர்ஸு டிசைனுக்கு ஒன்று ஒன்று. இப்போ சின்ன சின்ன டெய்லருங்களாம் டிசைனுக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்கிறாங்கல்ல, அந்த மாதிரிக்கா.
ஆமாமா.
இது பாருங்க, காப்பர்.
ம்.
இது ஒரு copper, rose copper.
ஆ. Rose copper, light rose copper.
இது rose Copper.
Okay.
இது ஒரு காப்பரு, டார்க் காப்பரு.
இது டார்க் காப்பர்.
இது பாருங்க, இது ஒரு லேஸு.
ஓகே.
மாடல் எல்லா மாடலுமே இருக்கும். நம்மளுக்கு என்ன மாடல் தேவையோ எல்லா மாடலுமே இருக்கும்.
ஆ. இது காட்டுங்க.
தேவையான மாடல்.
அந்த பைப்பிங்.
இது பாருங்க, பைப்பிங்ல வந்து எல்லா கலர்ஸுமே இதுல இருக்கும்.
எல்லா கலர்ஸுமே ரெடிமேட் பைப்பிங் அப்படியே வச்சு நம்ம ஸ்டிச் பண்றது மட்டும் தான்.
எல்லாமே அப்படியே இருக்கும். இங்க பாருங்க, ஃபோல்டர்ல பாருங்க, அதே மாதிரி தான் இருக்கும்.
ஆ. ஆ. நல்லா இருக்கு. புது மாடல்ல இருக்கு.
அருமையான டிசைனா இருக்கும். டிசைன் வந்து வச்சு தச்சால பாக்குறதுக்கு நல்லா Cut bead lace இது.
Cut bead lace. ம்.
இது பாருங்க, சூப்பரா இருக்கும் இதெல்லாம்.
எல்லாமே செமையா இருக்குது.
இது பாருங்க,
ம். இந்த பக்கம் பார்த்தா டிசைன்ஸ் நமக்கு தெரியும்.
டிசைனு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது 18 மீட்ரு, இதெல்லாம் 9 மீட்ரு. டிசைன் வச்சது 9 மீட்ரு தான் வரும்.
ஆ.
இது 18 மீட்ரு வரும்.
ஓகே.
இதெல்லாம் பாருங்க, Not cover.
இது நாட்கயிறுங்களா? Okay. Colour கலரா எல்லா கலர்லயும் இருக்குது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இது இருக்குதுன்னா உங்களுக்கு 55 ரூபாயிலேருந்தே ஒரு ரோல் 55 ரூபாயிலேருந்தே இருக்கு நம்மக்கிட்ட.
ரோலே 55 ரூபாயில இருந்து இருக்குது.
55, 45.
ஆ.
அதில் இது தட்டுக்கு வச்சுக்குவாங்க, பூ மாலை செய்கிறாங்கல்ல அவங்களும் வச்சுக்குவாங்க.
ஆமா.
இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு யூஸ் ஆகும்.
ஆ. ஆமா. மாலையில எல்லாமே டிசைனுக்காக வந்து வைக்கிறது.
டிசைன் செய்கிறாங்கல்ல, அதுக்கு யூஸ் ஆகும்.
ம்.
இது மேலே பாருங்க, இது எல்லாமே வெல்வெட்டு தான்.
ம்.
வெல்வெட்டு இங்கே இருக்குது பாருங்க. இது எல்லாமே வெல்வெட்டு தான்.
ஓகே.
இது வெல்வெட்டு, இது டிசைன் வெல்வெட்டு, இது சாதா வெல்வெட்டு. ஃபுல்லாக வெல்வெட்டு நம்மக்கிட்ட ஃபுல்லாக இருக்கும். எத்தனை மாடல் கேட்டிங்கன்னா அத்தனை மாடல் இருக்கும் வெல்வெட்டு.
எல்லாமே பார்த்தாச்சுங்களே.
ம்.
என்னென்ன ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது.
இது பாருங்க, லெக்கின் பூரா பாருங்க. ஃபுல்லாக நீங்கள் என்ன கலர் கேட்டாலும் எல்லா லெக்கினுமே இருக்கு.
ஆ. ஓகே. எல்லா கலர்ஸு, எல்லா சைஸு எல்லாத்துலேயுமே இருக்குது.
ம். கை மரத்து போகும்.
ஓகே.
இது எல்லாமே சாரி கொஞ்சம் பாருங்க, சாரி கொஞ்சம் தான்.
சாரி கொஞ்சம் தான். ம்.
இது வந்து நம்ம மீட்ரு கணக்குல எல்லாம் தரமாட்டோம். ஃபுல்லாக ஹோல்சேல் தான்.
ஹோல்சேல் ப்ரைஸ் தான்.
கடைக்கு இப்போ நீங்கள் கடைங்களில் எடுத்துகிட்டு போய் சாரி எடுத்துகிட்டு வந்து சாரி கொஞ்சம் வச்சு கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு உண்டானது பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
எல்லா கலர்ஸுமே இருக்கும் நம்மக்கிட்ட.
ம். இது எல்லாமே அதே கலர்.
எல்லா கலர்ஸுமே இருக்கும். எல்லா கலர்ஸுமே இருக்கும். பாருங்க, இந்த சைடு பாருங்க.
ம்.
பாருங்க, இந்த மாதிரி கல் வச்ச லேஸ். இது எல்லாமே கல் வச்சது. இது எல்லாமே கல் வச்ச லேஸ்.
இதில் எல்லாமே கல் வச்சது தான் இருக்குது.
கல் வச்சது தான். இது எல்லாமே கல் வச்ச லேஸ் தான். இது பாருங்க, காப்பர்.
இதெல்லாம் காப்பர் கலரு.
இது பாருங்க, இப்போ காப்பர்லேயே வந்து கோல்டு காப்பர்னு சொல்லிட்டு வருதுல்ல, அதுக்கு இது.
ம். Okay okay.
இது எல்லாமே கோல்டு காப்பர். இது எல்லாமே கோல்டு காப்பர் தான். இங்கே பாருங்க, இது எல்லாமே கோல்டு காப்பர் தான். பாருங்க, இது வந்து மாடல். நான் அங்கே காமிச்சல ஆரி ஒர்க் மாடல் அது.
ஆ. ஆரி ஒர்க் லேஸ்.
இது எல்லாமே ஃபுல்லாக இங்கே ஸ்டாக் நாங்கள் வச்சுக்குவோம்.
ம்.
அங்கே ஒன்று ரெண்டு அங்கே வச்சுருக்கிறது வந்து ஒன்று ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறவங்க அங்கே எடுப்பாங்க.
ஆ.
ஃபுல்லாக எடுக்கிறவங்கன்னா இங்கே வந்து அப்படியே எடுத்துக்குவாங்க.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு இது ஹோல்சேல் ப்ரைஸ் தான். காட்டன் நம்ம கேரளாவுக்கு பார்டர் வச்சு தச்சு போடுறாங்கல்ல, அதுக்குள்ள திங்ஸ் இது.
ம். ஓகே.
காட்டன் தான்.
ம்.
ஒரே மாதிரி சட்டை பேண்ட் கேரளா மாடல் பார்த்துருக்குறீங்களா, அதுக்குள்ள துணி இது.
ம். ஆமாம். ம்.
இது டிஷ்யூ கிளாத்து.
ம்.
இது பாருங்க, பனாரஸ் மாதிரியே தான்.
ம்.
அதை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ம்.
21 ரூபாயில இருந்து 30, 26, 38 இருக்குது லைனிங்.
ம். எல்லா ரேட்லேயுமே இருக்குது.
எல்லா ரேட்லேயுமே இருக்குது.
ம்.
இது பாருங்க, நேரடியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு லைனிங்கு எப்படி தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
மெட்டீரியல் தொட்டு பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ரேட்டு நம்மக்கிட்ட கம்மி தான்.
ம். ம்.
எல்லா கலர்ஸுமே இருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக லைனிங். இது ஃபுல்லாக இந்த குடோன் பூரா நம்மக்கிட்ட லைனிங் தான்.
அடுக்கி வச்சிருக்கிறீங்க. ஓ! இந்த குடோனுக்கு லைனிங்க்குன்னே இந்த குடோன் வச்சிருக்கிறீங்க.
லைனிங்குக்கே இந்த குடோன் இருக்குது.
ஆ.
இது பாருங்க, சூப்பராக இருக்கும். லைனிங் எல்லாமே எதுவும் வந்து தண்ணியில் போட தேவையில்லை. நம்ம லைனிங்கு அப்படியே டைரெக்டாக தைச்சிடலாம்.
ம். இல்ல லைனிங் குவாலிட்டி நல்லா இருக்கு. நாங்களும் இங்கே தானே வாங்குறோம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாம் லைனிங் சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
எல்லா வருஷமே இங்கே கிடைக்கும் நம்மக்கிட்ட. இது பாருங்க, இது பால்ஸு லைனிங்கு.
ஆ.
இது பாருங்க,
இதெல்லாம் ஃபால்ஸுக்கு.
ஃபால்ஸ்லாம் பாருங்க. ஃபால்ஸ் எல்லாமே இது தனியாகவே கூட நம்மக்கிட்ட ஃபால்ஸ்க்கு பாருங்க. இது எல்லாமே ஃபால்ஸ் தான்.
ம்.
மூட்டையை பாருங்க, எத்தனை மூட்டை இருக்கணும். ஃபால்ஸ் மூட்டையே நிறைய வந்துக்கிட்டே இருக்கும் நமக்கு.
ஃபால்ஸ் மூட்டையும் நிறைய வருது.
இது வந்து லைனிங்கு.
ம்.
ப்ளவுஸு நான் உங்கள்கிட்ட காமிச்சல, கட்டு கட்ட கலருக்கு ஒன்று ஒன்று வேணும்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, 50 கலர் வரும் அதில்.
ஆமா, ஆமா. ஆமா. ஆ.
இது பாருங்க, இது எல்லாமே ப்ளவுஸு தான்.
ப்ளவுஸ் பீட்டு தான்.
சொன்னல 37 ரூபாயிலேருந்து இருக்குன்னு சொன்னல, 37 ரூபா 42 ரூபா அந்த ரேட்ல இருந்தே இருக்குன்னு சொன்னல.
ஆமா. ஆமா, ஆமா. ஆமா.
ஹை ரேட்லேயும் இருக்குது.
ஆ.
குவாலிட்டி கம்மியாக உங்களுக்கு என்ன ரேட்டில் வேணுமோ அந்த ரேட்டில் எல்லாமே கிடைக்கும் நம்மகிட்ட.
ம்.
இங்கே பாருங்க, இது எல்லாமே ப்ளவுஸு தான்.
ஓகே. ஃபால்ஸ் வந்து இப்படி பேக்கா வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
கிசி கிசி. இது பாருங்க, இது சின்ன டெய்லருங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கலருக்கு ஒன்று ஒன்று இது அப்படியே நீங்கள் பண்டலோட எடுத்துக்கலாம்.
ஆ. ஆ. ம்.
15 டஜன் இருக்குதான்.
ம்.
15 டஜன் அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மி. 13.75 ரூபாய் தான் நம்மளோட ஃபால்ஸு.
ம்.
ஃபால்ஸு வந்து சுருங்காது, சாயம் போகாது. ஃபால்ஸ் வச்சு தைச்சிங்கனாலும் சூப்பராக இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா திருப்பி வச்சுக்கலாம். பிள்ளைங்க பேண்ட்டு தைக்கிறாங்களா, காட்டன் பேண்ட்டு, அதுக்கு இது துணி பாருங்கள், நல்லா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ம். ஆமா, ஆமா. ம்.
இது சூப்பராக இருக்கும்.
இல்ல, நல்லா இருக்கு துணி.
இது எல்லாமே நைட். இது ஒரு ரேட்டு, இது ஒரு ரேட்டு.
ஆ. ஆ.
இங்கே பாருங்க, இங்கே இது சாணி லைனிங். இது பாருங்க, இது சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, செம்மையாக இருக்கும். லைனிங் சூப்பராக இருக்கும் இதில்.
நல்லா இருக்கு. இல்ல, பார்த்தாலே தெரியுது.
இது சூப்பராக இருக்கும் லைனிங்லாம்.
ம்.
இங்கே பாருங்க,
நான்லாம் லைனிங் எடுக்கிறது எதுவுமே தண்ணியிலே போடுறது இல்ல. அப்படியே தான் வந்து.
தண்ணியில் போட தேவையில்லை. நீங்கள் எங்கள் லைனிங்க, நீங்கள் எந்த 3 லைனிங்கு 4 லைனிங்குமே நீங்கள் எடுத்தீங்கன்னா தண்ணியில் போட்டு நீங்கள் தைக்கணுன்ற இதே கிடையாது.
ஆமா.
நம்ம லைனிங் எல்லாமே நல்லா இருக்கும். தண்ணியில் போட்டு அயன் பண்ணி அந்த இம்சையே வேணாம் அவங்களுக்கு. டெய்லருங்க அப்படியே எடுத்தாங்களா, அப்படியே தைச்சாங்களா, சூப்பராக இருக்கும்.
ஆமா. இல்ல, இது நாள் வரையும் கஸ்டமர்ஸ் யாரும் கம்ப்ளைண்ட் சொன்னதே இல்ல.
கம்ப்ளைண்ட்டும் வராது, கம்ப்ளைண்ட்டும் வராது. கம்ப்ளைண்ட் பண்ண தேவையில்லை. நம்மளோட பொருள் நல்லா இருக்கும்.
ம்.
நாங்கள் எந்த அளவுக்கு அடித்து சொல்கிறோமோ அந்த அளவுக்கு பொருள் நல்லா இருக்கும். இது பாருங்க, இது எல்லாமே இது ஒரு லைனிங், சாலினி இதுக்கு பேர்.
ம். ஆ.
லைனிங் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. கலரும் நல்லா இருக்கும். நீங்கள் என்ன இது பண்ண ஹைட்டு ஜாஸ்தி வரும்.
பென் பண்ண பெரிய பண்ண. Okay, okay.
கார்மெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய ஹைட்டாக போட்டால் தான் அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆ.
ஆனால் இது துணி நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
கார்மெண்ட்ஸுக்கு போகிறது ஏதோ ஒரு லைனிங் போடுற அந்த மாதிரிக்கெல்லாம் கிடையாது.
சரி, சரி.
குவாலிட்டி நல்லா இருக்கும் வந்து.
ஓகே.
இதுலேயும் வந்து உங்களுக்கு 3 வகை குவாலிட்டி, இந்த பக்கம் ஒரு குவாலிட்டி, இந்த பக்கம் ஒரு குவாலிட்டி இருக்கும். இந்த சைடு பாருங்க, மேலே இருக்கு பாருங்க.
ஓகே. ஆ.
21 ரூபாயில இருந்தே இருக்கு நம்ம கிட்ட லைனிங்.
லைனிங்கு. ஆ.
குவாலிட்டி எல்லா குவாலிட்டியுமே இருக்கும். நம்ம
எல்லா குவாலிட்டியில இருக்கு. நமக்கு எந்த குவாலிட்டியில நமக்கு வேணுமோ, என்ன ரேட்டுக்கு வேணுமோ அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம்.
எந்த குவாலிட்டி உங்களுக்கு பிடிக்குதோ அப்படி எடுத்துக்கலாம். கலர்ஸ் நீங்க என்ன நம்ம கிட்ட ஃபுல்லா பாத்தீங்கன்னா கார்மெண்ட்ஸ்காரங்க ஃபுல்லா அப்படி போய் எடுத்துட்டு கார்மெண்ட்ஸ் வியாபாரம் இங்கதான் வருவாங்க.
ம். கார்மெண்ட்ஸ்ல எல்லாம் இங்க தான் வந்து வாங்கிட்டு போறது.
ஏன்னா நீங்க பால் மார்க்கெட்ல இருந்து தெரியாதவங்க வந்து பால் மார்க்கெட்ல இறங்கி ஃபர்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா பாப்ளின் கிளாத்து.
ம்.
இது நீங்க பாவாடை தைச்சுக்கலாம்.
ம். ஆ.
பிள்ளைங்க இப்போ ஆரியூருக்கு பாப்ளின் கிளாத் கேட்குறாங்கல்ல, அதுக்கு யூஸ் ஆகும்.
ஆமா. ஓகே.
இதில் பாருங்க, இது எல்லாமே கலர் ஷர்ட் இருக்குது உங்களுக்கு.
ஆ.
இது எல்லாமே கலர் ஷர்ட்டு தான். பட் இன்னும் இது பை இன்னும் பிரிக்கல.
ஆ.
இது எல்லாமே கலர் ஷர்ட்டு.
ஓகே.
அங்கே இருக்கு பாருங்க பாப்ளிங் கிளாத். இது எல்லாமே பாப்ளிங் கிளாத்து. இது வந்து கலர் ஷர்ட்டு.
ஆ.
இது லைனிங் உள்ள கலர் ஷர்ட்.
ஓகே. இந்த மாதிரி யாராவது பார்த்துட்டு இந்த நம்பர் சொன்னாங்கன்னா அந்த நம்பர் அப்படியே போட்டு விட்டுருவீங்க.
எல்லாமே இதுலேயே இருக்குது. ம் ம் ஆமாம்.
ஓகே. ஓகே.
காப்பர் மணி. இது பாருங்க, கோல்டு கலரு. இது பாருங்க,
ம். Sugar bead.
Sugar bead தான். இது எல்லாமே சுகர் பீடு தான். காப்பரு, கோல்டு எல்லாமே இருக்கும்.
ஆ.
எல்லா திங்ஸுமே இருக்கும். அங்கே பாருங்க, மேலே சில்க் த்ரெட்டு ஃபுல்லாகவே இருக்கும். சில்க் த்ரெட்டு,
ஆ. இந்த ஆரி ஒர்க் போடுறதுக்கு த்ரெட்டு.
ஆரி ஒர்க்கு திங்ஸ் பூராமே மேலே இருக்கும்.
ம்.
இது பாருங்க, இது வந்து பீடு நாமளா செஞ்சுக்கிறது. இந்த மாதிரி டேப்லெட் பீடு வந்து எடுத்துட்டு போய் கைக்கு ஆரி ஒர்க் பண்றாங்கல்ல, அது அவங்களே செஞ்சுக்கிறது இந்த மாதிரியா.
டேப்லெட் பீடு. ஆமாம் ஆமாம் ஆமாம். Okay okay.
அதுவும் கலர் எல்லா கலர்ஸுமே நம்ம கிட்ட இருக்கும்.
ஆ.
இங்க
எல்லா பேருக்கும் நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆரிவர் காட் 4 ஃபீட்டு. ஸோ வாங்க எப்படி யூஸ் பண்ண பார்த்து காமிக்கிறேன். இது பாருங்க, உங்களுக்கு இன்பில்ட் லெக்கே வந்துடும். நீங்கள் லெட்டோட மூவ்மெண்ட் பார்த்துட்டு நீங்கள் டைட் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூ டைட் பண்ணும், கையில் பண்ணிடாதீங்களோ.
ஸ்க்ரூ கொடுத்துருக்கோம். ம். ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணிக்கலாம்.
ஃபேனர் போட்டு டைட் பண்ணு.
ஸ்பேனர் வச்சு டைட் பண்ணலாம்.
இது வெளில வரும்.
வெளியில் வரும். சைஸ் 3 சைஸ் இருக்குங்களா?
ஆமாம், 3 சைஸ் நம்மகிட்ட இருக்குது. 4க்கு 3, 4க்கு 5, 4க்கு 6.
ம்.
இது ரெகுலர் சைஸு,
இது ரெகுலராக யூஸ் பண்ணுற சைஸு.
ரெகுலர் யூஸ் பண்ணுற சைஸு.
ம்.
ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி. சின்ன பசங்களை குழந்தைகள் ஃபிட் பண்ணுற ஐட்டமே தான்.
ஆ.
சேம் டு சேம்
நம்ம வேணுங்கிற அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நாட்டில் ரோப் கட்டிக்கலாம்.
ஓகே. இப்போ இதோட ப்ரைஸ் வந்து
இதோட ப்ரைஸ் ஹோல்சேலாக எடுக்கிறவங்களுக்கு 1500. உங்கள் சேனல் மூலியமாக வந்து எல்லாத்துக்கும் 1500 போட்டுக்கலாம்.
1500. ஓகே.
Thank you.
காமிச்சது எல்லாமே வந்து சாம்பிள் பீஸ் தான் உங்களுக்கு காமிச்சேன். நீங்க நேரடியா வந்தீங்கன்னா நிறைய நிறைய ஐட்டங்கள் இருக்கு, நிறைய பீஸ் இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வந்து பாருங்க.